அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்று வெள்ளை மாளிகையில் நடந்த ஒரு முக்கியமான வந்து கூட்டத்தில் அமெரிக்க ஜனாதிபதி வெள்ளை மாளிகையில் ரிப்போர்ட்டர்ஸ்மார்களுக்கு அவர் பதிலளிச்ச மக்கள் மத்தியில் ஒரு ஒரு முக்கியமான ஒரு உரையொன்றை நிகழ்த்தினார். அந்த உரையில ஈரானோட வந்து கொண்டு போருக்கு வந்து அவங்கள்ட்ட பி டூ பாம்பர் விமானங்கள் இருந்து எல்லாம் ஆல்ரெடி ரெடி என்று சொல்லிய கருத்தை அவர் பதிவிட்டிருந்தார். அப்ப அமெரிக்கா அமெரிக்க கூட்டணி வந்து நாடுகளால ஈரான் மீது வந்து கொண்டு வெகு விரைவில் ஒரு தாக்குதல் ஒன்று வந்து நடத்தக்கூடிய வந்து ஒரு அபாயகரமான ஒரு நிகழ்வு ஒன்று இன்னும் இருந்து கொண்டு தான் இருந்துச்சு மத்திய கிழக்கு நாடை வந்து சூழ்ந்து. மத்திய கிழக்கு நாட்டில் வந்து இன்றைக்கு அமெரிக்காவால் நடத்தப்படுற இந்த தாக்குதல்கள்ல இன்றைக்கு பல நாடுகளுக்கு வந்து இதில் பாதிப்பு வந்து கொண்டு பெருமளவில் இருக்கியதுல வந்து எந்த சந்தேகமும் வந்து இல்லை. இந்த அடிப்படையில் ஈராண்ட அணு ஆயுத தொழில்நுட்பங்கள் அதுல வந்து கொண்டு ரகசியங்கள் அதை அமெரிக்காவுக்கு தர சொல்லியும், ஈராண்ட வந்து ஏவுகணை தன் தொழில்நுட்பங்கள்ட வந்து ரகசியத்தை இதை அமெரிக்கா கிட்ட தர சொல்லியும், ஈரான் அணு ஆயுத தயாரிப்பில் இருந்து வந்து ஈரான் இதை நிப்பாட்டி கொள்ளணும் என்று சொல்லியும், நிப்பாட்டாத பட்சத்துல ஈரான் மீது வந்து ஒரு போர் ஒன்று தொடுக்கக்கூடிய வந்து ஒரு நிலையை அமெரிக்கா எடுக்கும் என்று சொல்லி இவங்க ஏற்கனவே வந்து சொன்னது தான் இது. அப்ப மத்திய கிழக்கை நோக்கி அவங்கள்ட்ட F thirty five, F sixteen, F twenty two வந்து போர் விமானங்கள் இருந்து எல்லாம் ஆல்ரெடி வந்து தான் நிச்சு. கட்டாரில் அவங்களோட பெரிய பேஸை கட்டார் அரசாங்கம் அவங்களுக்கு கொடுத்து தான் இருந்துச்சு. அது முஸ்லீம் நாடுகளில் தான் அமெரிக்காட வந்து அதிகளவான வந்து அரபு நாடுகள்ல அவங்களோட பேஸ் வந்துருச்சு, ஆர்மி பேஸ். அப்ப இதுகள் இருந்து ஈரானை தாக்க போறேன்னு சொல்லி சொல்லியது ஈரானுக்கு இதுக்கு நிகரான வந்து ஆயுதங்கள் ருச்சியோன்னு சொல்லி வந்து கிட்டா ஓ ஈரானுக்கிட்ட வந்துருச்சு. ஏண்டா கடந்த பன்னெண்டு நாள் ஓர்த்தாம் வந்து இது எல்லாத்துக்கும் முழு உலகத்துக்கும் எடுத்து காட்டியது. அமெரிக்காட தாட், Israel Iron Dome, David Sling, Arrow two, Arrow three போன்ற அதி முக்கியமான விமான எதிர்ப்பு சாதனங்களை வச்சும் ஈரான்ட வந்து ஹைப்பர்சோனிக் பலஸ்டிக் மிசைல்களை வந்து இவங்களால தடுக்கிட்டு கேளாபிட்டு. அப்ப இன்று வரையும் வந்து இதே வான் பாதுகாப்பு சாதனங்கள் இருந்துச்சு தான் ஹவுதிக்கள் யமன்ல இருந்து ரெண்டாயிரத்தி இருநூறு கிலோமீட்டரை தாண்டி இஸ்ரேல் மீது நடத்தி கொண்டு தாக்குதல். அப்ப இன்றைக்கு பி டூ பாம்பர் வந்து கொண்டு விமானங்கள் என்று சொல்லியது நட்டான்ஸ் இஸ்பஹான் மீது வந்து கொண்டு அமெரிக்காவால் நடத்தப்பட்ட அந்த தாக்குதல்ல அந்த பி டூ பாம்பர் விமானத்துல வந்து முற்பகுதி வந்து கொண்டு ஈரான் ஹைப்பர்சோனிக் மிசைலுண்டால வந்து தாக்கப்பட்டன்னு சொல்லி நியூஸ்களும் வெளியாயிருந்து. அந்த இந்த நிலையில அமெரிக்கா இன்றைக்கோ நாளைக்கோ இந்த யுத்தத்தை வந்து தொடங்கக்கூடிய ஒரு நிலை ஒன்று இது காட்டியதால, ஆனா இந்த போர் தொடங்கினு சொல்லி சொன்னக்கா நிச்சயமாக வந்து இது முழு உலகளாவிய ரீதியில பெரிய ஒரு பாதிப்பை உண்டாகும் உண்டாக்கும் என்பதுல வந்து எந்த மாற்று கருத்தும் வந்து இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னாக்கா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணு பண்ணுங்க. இது மாதிரியான வீடியோக்களோட மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.